பருமனுக்கு உறக்கம் வரவில்லை உணவை வயிறு ஜீரணிக்க மறுத்தது அறுபதுக்கு அப்புறம் இருபது மாதிரி வாழவா முடியும் உசுறு போகிற வரைக்கும் உணராம படுத்திருந்தா வாழற வயசுல இருக்கிறவங்க நிம்மதியா இருப்பாங்க மருமகளின் முனகல் சத்தம் லேசாக காதில் கேட்டதும் வேதனையை வெளிப்படுத்தாமல் வாயை மூடிக்கொண்டார் அறுபது வயது பின்னோக்கி அசை போட்டது அவரது மனம் ஓலை வேய்ந்த கூரை வீட்டில் மண் தரையில் விரித்த கோரைப்பாயில் படுத்து உறங்கி குழந்தை பருவத்தில் வாழ்ந்தது நினைவில் வந்து போனது கூரையை பார்த்து கொண்டே பாயில் தாயின் அணைப்பில் கவலையதுமின்றி கண்ணனைப் போல் பற்கள் முளைக்காத பொக்கை வாயில் சிரித்தபடி படுத்திருப்பது நிழலாடியது பாம்பு பூரான் வருது குழந்தையை தீண்டினா என்னாவது என்னும் பயத்தில் வாயை கட்டி வயிற்றை கட்டி கூரை வீட்டை ஓட்டு வீடாக மாற்றினார் அலுவலகத்தில் லோன் போட்டு பக்கத்திடத்தில் கான்கிரீட் வீட்டை கட்டி முடிக்கையில் திருமணம் முடிவானது நீங்கள் டவுனுக்கு வேலைக்கு போகிறீங்க நானும் பையனும் எதுக்குங்க இந்த கிராமத்தில் வாழணும் பேசாமல் இந்த வீட்டை விற்றுட்டு கொஞ்சமாக லோன் போட்டு டவுனில் புதுசாக சைட் போடுற பக்கம் ஒரு வீட்டை வாங்கி போடலாங்க மனைவியின் விருப்பத்துக்கு இணங்கினார் வருடங்கள் ஓடின ஏப்பா பரமா தனி வீட்டில் ஒவ்வொன்றுக்கும் நாம் தான் ஓடணும் அப்பார்ட்மெண்ட் போயிட்டோம்னா எல்லாத்துக்கும் பொதுவான ஆள் போட்டிருக்காங்க தண்ணி வரலன்னு கவலை இல்லை ப்ளம்பர் வரலைன்னு தேட வேண்டியதில்லை வேலைக்காரி கூட ஈஸியாக கிடச்சிடுவா பக்கத்து போஷன் டிரைவரை நம்ம ஓட்ட கூப்பிட்டுக்கலாம் நான் வாங்கி குடி போயிட்டேன் ஏதாவது மாடி படியில் ஏற வேண்டியதில்லை லிஃப்ட்டு தான் சுத்தமான காதை சுவாசிக்கலாம் வண்டி வாகனம் சத்தமே கேட்காது பறவைகள் பறக்கிறத மேகக்கூட்டம் நகர்ந்து போகிறத நல்லா பார்க்கலாம் என அலுவலகத்தில் உடன் பணிபுரியும் நண்பர் ரகுவரன் சொன்னதும் சம்மதித்தார் வயது அறுபதை தொட்டிருந்தது வேலையிலிருந்து ஓய்வு கிடைத்திருந்தது பென்ஷன் பணம் செலவுகளுக்கு போதுமானதாக இருந்தது அப்பா மேட்ரிமோனியில் ப ஜாதகம் பதிவு பண்ணியிருக்கேன் ப்ரொஃபைல் பார்த்து பொண்ணு வீட்டுக்காரங்க அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கிறது பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க தனி வீடு வாங்கலான்னு பார்க்குறேன் நான் ஐடி கட்டுறதுனால ரெண்டு கோடி லோன் கிடைக்கும் இந்த வீடு ஒரு கோடிக்கு போகும் ஊரில் இருக்கிற கார்டு ரெண்டு கோடிக்கு கேட்குறாங்க அஞ்சு கோடியில் பங்களா மாதிரி கேட்டோடு கம்யூனிட்டியில் பார்த்துருக்கேன் அந்த வீடு வாங்கிட்டா என் கூட வேலை செய்கிற பொண்ணு அனிதாவே என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறா பரமனால் மறுக்க இயலவில்லை வீடு வாங்கி அடுத்த மாதமே திருமணமும் மகனுக்கு நடந்தது வீட்டில் வலிக்கு விழுந்த பரமனுக்கு இடுப்பெலும்பு உடைந்ததில் மூன்று மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தவரை தற்போது வீட்டிற்கு அழைத்து வந்திருந்தனர் ஏனுங்க ஏனுங்க மனைவி தட்டி எழுப்பி கஞ்சி கொடுத்ததை வாங்கி குடித்தார் மனைவியின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்ததைக் கண்டு அதிர்ந்தார் காரணம் கேட்டதுக்கு பதில் இல்லை நடு இரவு அழுகை சத்தம் கேட்டதும் எழுந்து பார்த்தார் ஸ்டிக்கை எடுத்து ஊன்றியவாறு மெதுவாக மனைவியின் அறைக்கு சென்றார் மருமகளும் மகனும் அழுது கொண்டிருந்தனர் மனைவி உயிரற்ற உடலாய் கிடந்தாள் சாஸ்திர சம்பிரதாயங்கள் முடிந்திருந்தது உறவுகளின் வருகை நின்று போன பின் ஒரு நாள் அப்பா நான் ஒன்னு சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே கேட்ட மகன் முகனை ஏறிட்டார் சொல்லு என்பதாக ஜாடை செய்தார் அப்போது மருமகள் அனிதா குறுக்கிட்டு பேசினாள் எதுக்குங்க சும்மா அநியாயத்துக்கு தயங்குறீங்க சட்டுன்னு பேசுனா பட்டுன்னு முடிஞ்சிட போகுது அது வேறு ஒன்றும் மாமா நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறோம் நீங்கள் மட்டும் இவ்வளோ பெரிய பங்களாவில் அதுவும் அத்தை போன வருஷத்தில் வருத்தத்தில் தனியாக இருந்தீங்கன்னா அத்தை மாதிரியே கவலையில் விஷத்தை குடித்து செத்துட்டிங்கன்னா சொந்த பந்தம் என்னத்த தப்பாக பேசுவாங்க அதனால் முதியோர் இல்லத்தில் விட்டுடலாம்னு டிசைட் பண்ணியிருக்கோம் ஏங்க மகன் அப்படித்தானே மனைவி பேச்சை மறுக்காமல் ஆமாம் என்பதாக தலையாட்டினான் செய்தியை சொன்னார்கள் விருப்பத்தை கேட்கவில்லை என்பதை புரிந்த பரமன் வேதனை மேலோங்க அமைதியானார் முதியோர் இல்லத்தில் கூரை வீட்டில் ஒரு கோரை பாயில் ஒரு குழந்தையை போல் படுக்க வைக்கப்பட்டார் குழந்தையில் இருந்தது போன்ற அதே நிலை பூஜ்ஜியத்தில் ஆரம்பித்த வாழ்க்கை திரும்பவும் பூஜ்ஜியத்துக்கே பட்டது அன்று தாயின் அரவணைப்பு குழந்தை மனம் சிரிப்பு வந்தது இன்று வெறும் பாயின் அரவணைப்பு முதிர்ந்த மனம் மழுகை வந்தது வேதனையின் உச்சத்தை கண்டார் அன்றைய முதல் நாளின் இரவில் தூக்க மாத்திரை தந்த தூக்கத்திலேயே உதிர்ந்து போனது அவரது உடலிலிருந்து உயிர்